அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் ஆறாம் நாள் முதல் செவ்வாய்க்கிழமை. ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இந்த பதிவு கணவன் மனைவி பிரச்சனை தீர. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிறவங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் கண்களை மூடி வந்து யோசனை பண்ணுங்க. நீங்க உங்க மனைவி மேல, பதிவை கேட்டுட்டு இருக்கவங்க மனைவியா இருந்தா நீங்க உங்க கணவன் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்க பிரச்சனைகளை சமாளிச்சு ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கீங்க? இந்த கேள்விக்கு நூத்துல ஒரு இருபது பேரால மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். மீதி எண்பது பேர் ஏதோ ஒரு பிரச்சனையால ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமையே இருக்காது, புரிதல் இருக்காது. ஏதாவது ஒரு சண்டை, அது பொருளாதார ரீதியா இருக்கலாம், தொழில் ரீதியா இருக்கலாம், குழந்தைகளால இருக்கலாம், உறவுகளால இருக்கலாம். சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, டௌரி, இப்ப நிறைய விஷயம் நம்ம யூடியூப்ல பாக்குறோம், டௌரி கேசஸ், இதை மாதிரிலாம் நிறைய விஷயங்களை பாக்குறோம். மொத்தத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமையா வாழணும். நூத்துல நாம கண்டிப்பா நம்ம அடிச்சே சொல்லலாம், இருபது பேர் மட்டும்தான் சந்தோஷமா வாழ்றாங்க. இருபது கணவன் மனைவி மட்டும்தான் நிம்மதியாகவும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டும் மன மகிழ்ச்சியுடனும் வாழ்றாங்க. ஒரு எண்பது பேருடைய வாழ்க்கை, அதிலும் இந்த பதிவை கேட்டுக்கொண்டு இருப்பவர் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்க மனநிலை இப்படி இருந்தா கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பிள்ளைங்களுக்காக நாங்க ஒத்துமையா வாழ்றோங்க, இந்த உலகத்துக்காக நாங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோங்க, இந்த உறவுகளுக்கு பதில் சொல்ல முடியாது, வேற வழி இல்லாம நாங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோங்க. இத மாதிரி மனநிலையில நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அதுவும் இந்த வாட்ஸ்அப்ல எனக்கு வர்ற நிறைய விஷயங்களை கேட்கும்போது மூணு ஆண்கள் மனைவி மேல வந்து குறைகள் சொல்லி பரிகாரம் கேட்பாங்க, பத்து பெண்கள் கேட்பாங்க, என்னுடைய கணவர் இப்படி இருக்காருங்க, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, என் குழந்தைங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல. இதை மாதிரிலாம் நீங்க பிரச்சனையில இருந்தீங்கன்னா, எனக்கு பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க, ஆனா என் ஹஸ்பண்ட் என்னை புரிஞ்சு என் மேல அன்பா இல்லை, புரிதல் இல்லாத வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை இந்த பிரதோஷ நாள்ல, அதிலும் குறிப்பாக ராகு கால நேரமான மதியம் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பதுக்குள்ள அம்பாளுக்கு இந்த ஒரு மாலையை கட்டி போட்டு ஒரு தீபத்தை ஏத்தி ஒரு ஐம்பது கிராம் குங்குமத்தை வாங்கி கொடுத்து மனதார வணங்கிட்டு வாங்க. உங்கள் குறைகள் எல்லாம் அம்மனின் அருளால நிச்சயமா தீருங்க. வேற ஒன்றும் இல்லை. எலும்பிச்சம்பழம் மாலை மூன்றோ ஐந்தோ ஏழோ பதினொன்னோ ஒன்பதோ உங்களால் எவ்வளவு முடியுமோ, எதுவுமே முடியலையா ஒரு பழம் வாங்கிட்டு போங்க கோயிலுக்கு. ஒரு பழத்தை கொண்டு போய் நீங்க அம்பாளுடைய பாதத்துல வச்சு, இல்லைங்க ரொம்ப கூட்டமா இருந்துச்சா கோயிலில் இருக்கக்கூடிய சூளத்துக்கு கீழே வச்சு எடுத்து தொட்டு கும்பிட்டு கொண்டு வாங்க. கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி புரிதல் உண்டாகும். பிரச்சனைகள் ஒரே நைட்ல நீங்கிருமா அப்படின்னா கண்டிப்பா ஆகாது. புரிதல் உண்டாக ஆரம்பிக்கும். அந்த புரிதலால தொடர்ந்து வாழ்க்கையில ஒற்றுமை உண்டாக ஆரம்பிக்கும். தவறாம இந்த ஆடி முதல் செவ்வாய் பிரதோஷனால தவற விடாதீங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட்ல ஓம் துர்கா தேவியே சரணம்னு டைப் பண்ணுங்க. துர்க்கையின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.